அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்துல சுக்கிரன் கேது இணைவு, சுக்கிரன் கேது இணைவு என்பது ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு பெரிய மைனஸை வந்து கொடுக்கக்கூடியது சுக்கிரன் கேது இணைவு. அப்ப இந்த சுக்கிரன் கேது இணைவு அப்படிங்கிறதை வந்து சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இருந்தால், சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இருந்தால், சுக்கிரனுக்கு ரெண்டு எட்டில் கேது இருந்தால், சுக்கிரனுக்கு ஏழில் கேது இருந்தால், இதெல்லாம் கல்யாண வாழ்க்கையில் பாதிப்பு தான். அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. கேதுவுக்கு என்ன பழக்கம் என்று சொன்னால், கேது என்று சொன்னாலே தாயாருடைய வழி உறவுகள் செய்த பாவங்கள் தான் தடையை கொடுக்கும். தாயாருடைய தாய் பிளஸ் அது சார்ந்த தாயாருடைய தாய், அந்த தாய்க்கு தாய், அந்த தாய்க்கு தாய் செய்த தவறுகள் தான். தவறுகள்னா ஏதோ ஒரு கர்மா, அது எப்படி அந்த கர்மா பண்ணாங்க, அல்லது யார் குடும்பத்தையாவது அவர்கள் கெடுத்தார்களா, அல்லது இந்த பாட்டி அம்மாவால் யாராவது குடும்பங்கள் கெட்டதா என்பது கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்ப இந்த ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் கேது இணைவு இருந்ததுன்னா ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பார்ப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னா அப்படியே பெண்டிங் ஆயிடுவாங்க, அப்படியே பெண்டிங் ஆயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்ணுக்கு வந்து துலா லக்கணம், லக்கணத்துக்கு ஏழுல கேது. அந்த குழந்தையை சொல்லுகின்ற ஒரே ஒரு விஷயம் தான், எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை, கல்யாணத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கல்யாணத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்ப அந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வரைக்கும் இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற கேது தான். அதற்கு எவ்வளவோ வந்து முப்பத்தி ஓரு வயது முப்பத்தி ரெண்டு வயது ஆகியாச்சு, அதை சரி பண்ணி வற்புறுத்தப்பட்டாலும் வற்புறுத்தப்பட்டாலும் அந்த வற்புறுத்தலுக்கு கூட வந்து செவி சாய்க்கவில்லை. இதே இந்த கேதுவோடைய ஆதிபத்தியம் என்ன செய்தது, என்ன ஏன் வந்து அந்த அந்த குழந்தைக்கு அந்த க கல்யாணத்துல வந்து வற்புறுத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு இது இருந்தும் அந்த குழந்தையோடைய தோஷம் தாய்க்கு தாய் பண்ணிய தோஷம். தாய்க்கு தாயோ தாயோடைய அம்மாவோ ஏதோ ஒருத்தர் பண்ணிய தோஷம். இவர்கள் இந்த தா இந்த இந்த குழந்தை குழந்தையோடைய அம்மா, குழந்தை குழந்தையோடைய அண்ணன் எல்லாம் இருக்கிறது அவங்க பாட்டி அம்மாவை பார்த்தா அம்மா வீட்டில தான் இருக்காங்க. அங்க இருக்கிற வரை கல்யாணம் நடக்காது, நடக்கவே நடக்காது, நடக்காது. அது வந்து அவங்க என்ன சொன்னான்னா அதை விட்டு போறதுக்கு மனசு அதை அதையும் மீறி வந்து என்ன சொல்றான்னா அவர்களை வந்து ஒரு வாடகை வீடுக்கு போய் வந்து தயவு செய்து என்ன சொன்னா கொஞ்ச நாளைக்கு இருக்க அந்த மன குழந்தைக்கு மனநிலை மாறும், நீங்க வந்து என்ன சொன்னான்னா போங்க அப்படின்னாலும் அங்க வந்து சரி இந்த சார் சொல்லிட்டாரு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வீடு வந்து போனா அங்க சுத்தி பாம்பு, சுத்தி பா பாம்பு வருது. அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா பாம்பு வரல. இவங்க போய் வந்து பால் காய்ச்சிட்டு வந்த பிறகு அந்த அவர்கள் இருக்கின்ற வீட்டை சுத்தி வந்து அடிக்கடி பாம்பு கண்ணில் தட்டுப்படுது, அடிக்கடி வந்து பாம்பு கட்டு கண்ணில் தட்டுப்படுது. அப்ப பாம்பு கண்ணில் தட்டுப்படுது அப்படின்னு ஒண்ணு என்ன சொல்றான்னா அவர்கள் அந்த வீட்டை விட்டு எங்க இந்த கர்மா என்ன செய்யுதுன்னா பாட்டி வீட்டிலே இருக்கு. இதுதான் கேதுவுடைய தாபம். அதான் மொடு முடக்கத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெண்ணுக்கு வந்து இல்லற சல்லாபத்தை கொடுக்காமல் இல்லற சல்லாபத்தை கொடுக்காமல் ஆஹ் அதுல என்ன சொல்றான்னா என்ன என்ன பண்ணும் அப்படின்னா தடைகள் பிளஸ் வந்து என்ன சொன்னா பாட்டி செய்த அந்த கர்மாக்கள் இதெல்லாம் ஒட்டுமொத்தமா நின்று கொடுக்கும். இதற்கு முடிவுரையில வந்து தீர்வு சொல்லுவேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க அதை செய்யுங்க, கண்டிப்பாக அது உடைக்கப்பட்டு விடும். அப்ப இவங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்ப வந்து இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆகுதியான அம்மாவின் அம்மாவுடைய அசட் இருக்கு இல்லையா, சொத்து இல்ல, அதுல ஏதாவது வந்து இந்த கர்மாவுல வந்து உள்ள வந்து இருந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பையனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த கேதுவுடைய சம்பந்தம் இருக்குது. ஆனால் அந்த பாட்டி என்ன செய்யுதுன்னா அவனுடைய அம்மாவுடைய அம்மா என்ன செய்யுதுன்னா பென்ஷன் பணம் வந்து ஒரு இருபதாயிரம் பதினாயிரம் ரூபா வருது. ரெண்டாவது வயசாச்சு, அந்த அந்த பெரியவர் இறந்துட்டாரு, இவங்க தான் பராமரிக்கணும். அந்த காடை கொடுத்துட்டு என்ன சொன்னா அவ அடிச்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு, எண்பத்தி ரெண்டு வயசாகுது, நல்லா இருக்கு. ஆனால் இந்த லக்னத்துல கேது இருக்கிறவனுக்கு என்ன நடக்குது அப்படின்னா கல்யாணம் முடிச்சு குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் வந்து என்ன சொன்னா அவர்கள் மனக்கசப்போடு வாழ்கிறார்.
அப்ப நீங்கள் கேது என்று சொன்னாலே அம்மா வழி சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய உறவால் தான் இந்த பிரச்சனைகள் தன்மைகள் வருமே தவிர வேறு ஏதாலும் வராது. ஏன்னா அதை வந்து என்ன சொன்னா வயதானவர்களாக இருப்பாங்க. அந்த வயதானவர்களாக இருக்கு இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படி அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் அந்த வயதானவர்களை டெலீட் பண்ண முடியாது. ஏன்னா கர்மா வந்து உடனே வந்து பிச்சை எடுத்துட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா எல்லா கர்மாக்களும் வந்து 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 போய்கிட்டே இருக்கும், வந்து போயிட்டு தான் இருக்கும். நீங்கள் பிறந்த அத்தனை பேரும் வந்து சந்தோஷத்திற்காக பிறந்தோம் என்று சொல்லி நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா வந்து அப்பப்போ வந்து என்ன உங்களை ஆட்டி படைச்சிட்டு கொஞ்ச நாள் தூங்கும், பிறகு எழும்பி நிற்கும், இதெல்லாம் செய்யும். அப்ப மனித வாழ்க்கையில் வந்து கேதுவை போல் ஒரு மோசமான கிரகம் எதுவுமே கிடையாது. கேதுவை போல் ஒரு மோசமான கிரகம் எதுவுமே கிடையாது. அப்ப இந்த சுக்கிரன் கேது இணைவு ஏழாம் இடத்தில் கேது, சுக்கிரனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் கேது, சுக்கிரனுக்கு நேர் ஏழில் கேது. இது எங்கேயாவது டச் பண்ண டச் ஆயிருச்சுனாலோ கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலத்தில் சுக்கிரன் வந்த உட்கார்ந்தாச்சுனாலோ கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் தான். இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஆனா கேதுவுடைய நட்சத்திரத்துல வந்து சுக்கிரன் உட்காரக்கூடாது. அதே சமயத்துல ராகுவுடைய நட்சத்திரத்துலயும் சுக்கிரன் உட்காரக்கூடாது. அங்க கல்யாணத்துல ப்ராப்ளம் உண்டு. சால்வ் பண்றதுக்கெல்லாம் சாஸ்திரத்துல வழி இருக்குது. ஆனா எல்லா மனிதன் என்ன சொல்றான்னா அதை பொறுமையாக கடைபிடிச்சு அந்த காலத்தை வந்து ஒரு மனிதன் வந்து தக்க அதை அதை அது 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 கொடுக்கின்ற ஒரு அடியை வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும். அது கொடுக்கின்ற ஒரு தாக்கத்தை வந்து வாங்கிக்கிட்டு அமைதி கேட்கும்.
ஊரெல்லாம்
ஏன் இன்னும் கல்யாணம் முடிக்கல, இன்னும் கல்யாணம் முடிக்கல, ஏன் கல்யாணம் முடிக்காம வச்சிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவலைகளாக குசு குசு என்று சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு
முடிக்கல, ஏன் இருக்கும்.
அப்ப இந்த சுக்கிரன் கேது இணைவு என்று சொல்லக்கூடிய இந்த சாஸ்திரம் வந்து பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து பெரும்பாலும் இருக்கிறது, ஆண்களுடைய ஜாதகத்திலும் இருக்குது, ஆண்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. அப்ப இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர்கள் வந்து சித்திரகுப்தனுடைய வழிபாடு தான் பண்ணணும். இதற்கு வந்து தீர்வு என்று சொல்லக்கூடியது ஆஹ் யம தர்மராஜனின் வந்து எழுத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த சித்திரகுப்தன் சித்திரகுப்தனை சித்திரகுப்தனை வந்து நாம் வழிபாடு பண்ணணும். நீங்க நெட்ல டவுன்லோட் பண்ணீங்கன்னா சித்திரகுப்தனுடைய படம், சித்திரகுப்தனுடைய இமேஜின் போட்டீங்கன்னா சித்திரகுப்தன் தேவலோக சித்திர சித்திரகுப்தன் போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அந்த சித்திரகுப்தன படத்தை வந்து நல்லா ஏ ஃபோர் சைஸில் போட்டு வீட்டில் வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரெகுலராக நீங்கள் நல்லா சந்தன குங்குமம் வச்சு நீட்டாக வந்து தீபத்தூபங்கள்லாம் கொஞ்சம் காட்டி ஒரு சின்ன, எப்பயுமே ஒரு மனித வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் தயவு செய்து இத்தனையான பாயாசம் வைங்க. பாயாசம், அது பாயாசம் என்று சொன்னாலே, பாயசம் அப்படின்னாலே அந்த இனிப்புக்கு வந்து மயங்காத எந்த தெய்வங்கள் இல்லவும் இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. இனிப்புக்கு மயங்காத எந்த தெய்வம் கிடையாது. அதை நம்ம கையாலே வீட்டில் வச்சு செய்யலாம். வச்சு செஞ்சுட்டு வந்து என்ன சொல்லலாம்னா இந்த கேதுவுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து அழகாக சொல்லணும். கேதுவுடைய காயத்ரி மந்திரம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லா மனிதனும் கேதுவுடைய ஒவ்வொரு நாளுடைய இயக்கங்களும் தன்மைகளும் என்ன சொன்னா கேதுவுடைய தன் தன்மையில தான் இருக்கும். அப்ப அந்த கேதுவுடைய காயத்ரி மந்திரம் மந்திரம் என்று சொல்லக்கூடியது ரெண்டு விதத்துல சொல்லலாம். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே, இதை செய்யலாம், சொல்லலாம். அல்லது பாலாச புஷ்பசாங்கசம் தாராக கிரக கிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாமிகம், இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். இது நீங்க வந்து சர்வசாதாரணமா கிடைக்கும், இந்த மந்திரம் கிடைக்காமலாம் போகாது. அப்ப கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பொம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே, இதையும் சொல்லலாம். பாலாச புஷ்ப சாங்கசம் தாராக கிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாமெகம், அவ்வளவுதான். இதை ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த ரேசியோக்கள்ல வந்து நம்ம சொல்லலாம். சொல்லிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி தர்ப்பை புல்லுக்கு உண்டு. அந்த தர்ப்பை புல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கேது இருக்கின்ற கிழமையில், கேது இருக்கின்ற கிழமையில், அந்த கேது இருக்கின்ற கிழமையில் யமகண்ட காலத்தில், கேது இருக்கின்ற கிழமையில் யமகண்ட யமகண்ட காலத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த தர்ப்பை புல்லை வந்து என்ன சொல்றான்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து என்ன சொன்னா சின்ன கெட்டெல்லாம் வந்து நம்ம கடைகள்ல அழகாக கிடைக்கிறது. அந்த கெட்டை வாங்கி வந்து விநாயகர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ, விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் இந்த ரெண்டுல ஒண்ணுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அப்படி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கொடுக்கணும். இதை இது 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 வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, கேதுவோடைய போராட்டத்தை வந்து சுக்கிரனோடு கேது சேர்ந்து இருக்கின்ற அந்த தோஷத்தை போக்குவதற்கு யாரை பிடிக்கணும்னா ராகுவை தான் பிடிக்கும்.
அப்ப ராகுவைத்தான் பிடிக்கணும். ஏன்னா கேதுவுடைய முட்டுக்கு முட்டு முடக்கு தன்மையை ராகு எடுத்து விட்டுருவோம். ராகுவுடைய வேகத்தை வந்து என்ன சொன்னா கேது தடுத்துருவோம் தடுத்துருவோம். அப்ப உங்க நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காளி கோவிலில் காளி கோவிலில் வெள்ளிக்கிழமை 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 அதுக்கு வந்து டைம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை என்ன சார் பத்தரை டு பன்னிரெண்டு ராகு காலத்தில் நீட்டாக வந்து அந்த காளி தேவிக்கு வந்து என்ன சொன்னா அழகான வந்து ஒரு நல்ல மாலை, சம்மங்கி மாலை வாங்கி போடலாம், மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடலாம், செவ்வரளி மாலை வாங்கி போடலாம். போட்டு வந்து ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து ஏழு லட்டு ஏழு லட்டு சின்ன சின்ன லட்டுகள் கடையில் கிடைக்கும். நீங்க தயை கூர்ந்து பிரசாதமாக ஒரு மனிதனுக்கு வந்து கோயிலில் கொடுக்கறத எல்லா மனிதனுமே வாங்கிக்கிடுவான். அப்ப நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, ஏதோ பரிகாரத்துக்காக கொடுக்காங்க, நம்ம எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மனச்சஞ்சலம் ஏற்படும். ஆனால் நீங்க என்ன செய்யுங்க, மாலையை போடுங்க, ஒரு நல்ல சின்ன கவரில் வந்து என்ன சொன்னாலும் ஏழு லட்டு வாங்கிட்டு போங்க. லட்டு வாங்கிட்டு போய் என்ன சொன்னான்னா நீட்டாக வந்து சாமி பாதத்தில் வச்சுட்டு வர்றவங்களுக்கு விநியோகம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அந்த காளி கோவிலுக்கு நீங்கள் போகும்போது நாலு நெய் தீபம் நாலு நெய் தீபம் வரிசையாக அங்கே இருக்கிற இது மேலே ஏற்றி வச்சுட்டு அழகாக நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் இது செலவில்லாத பரிகாரம். அதாவது அனுமார் கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா தர்ப்பை தர்ப்பை புல் வாங்கி கொடுப்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது ரொம்ப பெரிய ரேட்டும் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து வார வாரம் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல பத்தரை டு பன்னிரெண்டு ராகு காலத்துல, ஏன்னா நட திறந்து தான் இருக்கும். அந்த கோயில் பூசாரியை சொன்னீங்கன்னா இப்ப இருக்கிற கோயில்களில் வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு பிரபலமான கோயில்களில் போய் அதிகமான கூட்டம் இருக்கிறதே தவிர மற்ற நேரங்களில் இல்லை. அவங்களும் வந்து வருமானத்துக்கு திண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் நீட்டா கொடுத்து நீட் பண்ணி அவர்களுக்கு மனம் வந்து அன்னைக்கு ஒரு நூறு ரூபானாலும் தட்சணை கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இது எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு, எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா ஒரு ஏழு வாரம் ஏழு வாரம் செய்யலாம், பதினாறு வாரம் செய்யலாம், இருபத்தஞ்சு வாரம் செய்யலாம். இருபத்தைந்து வாரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது நாலு வாரம் ஒரு மாசம். அப்ப உங்களுக்கு வந்து கணக்கு பண்ணிக்கிடுங்க. அப்ப வந்து ஐநாங்கு இருபது, ஐநாங் இருபது, ஆறு நான்கு இருபத்தி நான்கு, ஆறு மாசத்துக்குள்ள வந்து என்ன சொன்னாலும் முடிஞ்சு போயிடும். ஆறு மாசத்துக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஆறு மாசம் வந்து இந்த கர்மாவை வந்து சுக்கிரனோடு கேது சேர்ந்த கர்மா, சுக்கிரனோடு கேது சேர்ந்த கர்மா ஆஹ் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த கல்யாண தடைகள், பிரச்சனைகள், ஆஹ் கல்யாணம் முடிச்சிருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனை இருக்கும். Not interested for sexual life, not interested for sexual life அப்படின்ட்டான். அவன் செக்ஸுவல் லைஃபுக்கு வந்து என்ன சொல்றான்னா, நம்ம இன்ட்ரெஸ்டட் இல்லாம இருந்தால் கட்டினவன் என்ன செய்வான், சண்டை போடுவான் அப்படிங்கிறது ஒன்று வந்துடும். அப்ப ராகுவோடைய அந்த சுருண்டு படுத்து, கேதுவோடைய அந்த சுருண்டு படுத்திருக்கின்ற தன்மையை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து கேதுவோடைய சுருண்டு படுத்திருக்கிற தன்மையை எந்திரிச்சு வந்து படம் எடுத்து ஆட வைக்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு உண்டு. அதனால ராகு என்று சொன்னால் காளி. அப்ப இவங்களை வச்சே முடிச்சிடலாம். பரிகாரம் என்பது அனுமார் கோயிலுக்கு வந்து வெத்தலை மாலை கூட போடலாம். ஆஹ் அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா விநாயகருக்கு வந்து தர்ப்பை புல், ரெண்டு ரெண்டுத்துக்குமே தர்ப்பை புல் வாங்கி கொடுக்கலாம். அப்ப உங்க ஜாதகத்துல இது வந்து உங்க ஜாதகத்துல கேது இருக்கின்ற இடத்திற்குண்டான கிழமையில செய்யுங்க. வாரத்துல ஒரு நாள் வரும். உங்க ஜா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல நான் சொன்ன காளி கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னா மாலை வாங்கி போட்டு நாலு லட்டு அல்லது ஏழு லட்டு, நாலு லட்டே வாங்கி வைங்க. நாலுல நாலு விளக்கு போடுங்க. நாலு விளக்கு போட்டு வந்து என்ன சொன்னாலும் ஏழு லட்டு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது யாராவது அந்த ஏழு பேர் கண்டிப்பா வாங்குவாங்க. அந்த வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறவன் தான் வாங்குவான், எல்லாரும் வாங்க மாட்டான், எல்லாரும் வாங்க மாட்டான். அப்ப நீங்கள் அதை வாங்கி கண்டிப்பாக கொடுத்து உங்களுடைய சுக்கிரன் கேது தோஷம் இருக்கின்றவர்கள் எப்பயும் அடிக்கடி விநாயகரை பார்க்கணும், அனுமாரை பார்க்கணும். லைஃப்ல வந்து கொஞ்சம் விரிதலான தன்மை, நன்ற லைஃப்ல வந்து எந்த பாதிப்பு தன்மைகள் இருக்கக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து காளி வழிபாடு பண்ணி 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 உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு சின்ன பாதரசத்தால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது என்ன சொன்னான்னா அனுமானுடைய சிலையை வந்து சிறு சைஸில் இவ்வளவு நீளம் இருக்குது, கடைகள்லாம் கிடைக்குது. அதை வச்சு என்ன சொன்னா அபிஷேக ஆராதனைகள் பண்ணுங்க. கேதுவுடைய கொட்டங்கள் அடக்கப்பட்டு வாழ்க்கை பெரிய மாற்றங்களுக்கு வந்து உங்களுடைய திருமண பந்தத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளும் திருமணம் ஆகாத குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் தேரும். இதுதான் சுமூகமான ஒரு அமைப்பு. கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.